வணக்கம் நண்பர்களே, நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அவ்வப்போது நம்ம பார்த்தீங்கன்னா pgtrb அப்டேட்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். குறிப்பாக எக்ஸாமுடைய அப்டேட் என்னென்ன வருகிறது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தும் நம் சேனலில் வந்து பதிவு பண்ணிட்டு வருகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு நம்ம தெளிவாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வப்போது வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குது pgtrb பற்றி எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணிட்டு வரோம். நண்பர்களே, அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம பெண்களுக்கான இடஒதுக்கீடு, இந்த பெண்களுக்கான இடஒதுக்கீடு நம்ம pgtrb எப்படி வந்து பகிர்ந்தளிக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, இப்போ வந்து ஜென்ரலில் வந்து ஒரு சம் போஸ்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா உமன்ஸுக்குன்னு தனியாக ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். அந்த பர்சன்டேஜில் அந்த உமன்ஸ் மட்டும்தான் அவங்க போட்டி போட முடியும். சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிலே வந்து உமன்ஸ் தமிழ் மீடியம்னு சொல்லி இருக்கும். சரிங்களா? அப்போது உமன்ஸு தமிழ் மீடியத்தில் படித்தவர்கள் மட்டும்தான் அந்த ஜென்ரலில் வந்து உமன்ஸ் தமிழ் மீடியம் போட்டி போட முடியும். ரெண்டாச்சு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஜென்ரல் கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியில் உமன்ஸுக்குன்னு தனியாக இடஒதுக்கீடு இருக்குது. அதில் உமன்ஸுக்குன்னு தமிழ் மீடியம், தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அதிலே உமன்ஸு இடஒதுக்கீடு இது. அடுத்து வந்து இந்த ஜென்ரல்லையே இப்போ மார்க்ஸ் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணாங்கன்னா ஜென்ஸும் உமன்ஸுமே அதில் போட்டி போடலாம். இப்போ வந்து நிறைய மார்க்ஸ் இருக்கா உமன்ஸுக்கு, கண்டிப்பாக அந்த கேட்டகரியில் அந்த ரேங்க் கேட்டகரியில் வந்துடுவாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஜென்ரலில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக பிரிவாங்க. கம்யூனிட்டி வைஸாக பிரியும் போது இப்போ எஸ்சி இருக்காங்கன்னா எஸ்சி சம் சீட்டு வந்து உமன்ஸுக்கு. சரிங்களா? சம் சீட்டு வந்து உமன்ஸுக்கு. அடுத்து எஸ்சி தமிழ் வழி. சரிங்களா? எஸ்சி தமிழ் வழி உமன். அப்போ எஸ்சி தமிழ் வழி உமனில் வந்து பார்த்தோன்னா அவங்க உமன்ஸ் மட்டும்தான் தமிழ் வழி படித்தவர்களுக்கு. அதே மாதிரி மார்க்ஸ் வந்து இதுலேயும் வந்து பார்த்தோன்னா ஹையஸ்ட்டு வராங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ இவங்க ஜென்ஸ்லேயும் உமன்ஸ் ரெண்டு சேர்ந்து அந்த மார்க்கு கேட்டகரியில் வந்துடுவாங்க. சரிங்களா? இதுதான் நண்பர்களே அவங்களுக்கான இடஒதுக்கீடு. சரிங்களா நண்பர்களே? இதே மாதிரி தான் மற்ற கம்யூனிட்டிக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு உமன்ஸில் தனியாக வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் உமன்ஸ் தமிழ் மீடியம் வருவாங்க. அதுக்கப்புறம் ஜென்ரல்லையும் வந்து அவங்க, அதாவது அந்த கேட்டகரி கம்யூனிட்டியில் அவங்க மார்க்ஸ் வந்து மெரிட் மார்க்கில் இருந்தாங்கன்னா அந்த மெரிட் லிஸ்ட்லேயும் அவங்க வருவாங்க நண்பர்களே. இதுதான் உமன்ஸுக்கான ஒரு இடஒதுக்கீடு. இது வந்து பார்த்திங்கன்னா trb நம்ம எல்லா போட்டித் தேர்வுகளும் இப்படி தான் வந்து இடஒதுக்கீடு பின்பற்றி வருகிறது நண்பர்களே. எனவே உண்மையாக வந்து ஒரு ஜாக்பாட்டு தான் பெண்களுக்கு. சரிங்களா? ஓரளவு நல்லா பண்ணாவே, ஏன்னா அவங்க இடஒதுக்கீடுக்கு யாரும் வந்து போட்டி போட ஜென்ஸு போக முடியாது. ஒன்லி ஒன் உமன்ஸ் மட்டும்தான் வருவாங்க. நிச்சயம் ஒரு இது நல்ல விஷயந்தான். அதே மாதிரி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? மேக்ஸிமமும் மினிமம் மார்க்ஸு அச்சீவ் பண்ணாலே அந்த கேட்டகரியில் வந்து உமன்ஸு வராங்க அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இந்த விஷயத்தை வந்து ரொம்ப நாளாக ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.